நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்திய தேசத்தினுடைய தலைவதியை யார் நிர்ணயிக்கின்ற தேர்தலாக நடம் நாடாளுமன்ற தேர்தல் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை தந்த மாண்மிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தான் மூன்றாம் முறையாக பிரதமராக வர வேண்டும் என்ற இந்தியா முழுக்க இருக்கின்ற பொதுமக்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதை உறுதியாக மூன்றாம் முறையாக மாண்மிகு பாரத பிரதமர் தான்

முதன் முதலாக இந்த மக்களவை தொ தொகுதி தேர்தல் காலம் காண்டது எப்படி சார் இருக்கு உங்களுக்கு இந்தியா முழுமைக்கும் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக இருக்கக்கூடிய அலை மக்களுடைய இதயபூரமான நல்ல அறிவை தந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லை உங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் உள்ளாட்சியை பார்த்துருக்கீங்க சட்டமன்றம் பார்த்துருக்கீங்க இந்த மக்களவை தொகுதி தேர்தலில் போட்டியிடுறதை எப்படி பார்க்குறீங்க நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டிடுறது முடிவெடுத்தது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்தினுடைய உரிமைகளை வீட்டெடுக்கின்ற குழு எடுத்த முடிவு அதன்படி நான் போட்டியிடுகின்றேன் சார் இந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்டையும் டிடிவி தினங்களிட்டையும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார் உறுதியாக அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் உறுதியாக எங்கள் பக்கம் தான் வந்து சேரும் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் அவர் எங்கே இருக்கிறார் என்றே தெரியவில்லை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு

வெளியான கருத்துக்கண்பு திமுக கருத்து கணிப்பு அத்தனையும் பொய்யாக்கும் தேர்தலாக இந்த தேர்தலில் இருக்கிறது உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் உறுதியாக மாபெரும் வெட்டி இந்தியா முழுமைக்கும் பெறும்